அதெல்லாம் நூறுரூவாய்க்கு போட்டு ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டுறது, இது இரநூறுவாய்க்கு.
அப்புறம்
நீங்கள் தான் சொல்லணும்.
பெரிய ஆள் ஆகிட்டீங்கன்னா கண்டுக்க மாட்டேங்கிறீங்களா?
எங்கண்ணா நான் போகிற வரப்பெல்லாம் பார்க்கவும் நீங்கள் நீங்கள் இந்த பிஸியாக கேஸு பெட்ரோலு ரெண்டுமே இருக்குது. கேஸில் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது. ரெண்டு கிலோ போட்டால் போதும், இரநூறு கிலோமீட்டர் ஓட்டிக்கலாம்.
ரெண்டு கிலோமீட்டர் எவ்வளோ ஆகும்?
ரெண்டு கிலோ தாராளமாக பிடிச்சிக்கலாம்.
இரநூறு கிலோமீட்டர் வரும்.
நம்ம ஏதோ இந்தியன் ஆயில் பங்கு இருக்கா, செக் போஸ்ட் தாண்டி அங்கே ஒன்று இருக்குது கேஸ் பிடிக்கிறது.
ஆமாம். ஆ,
அப்படி இல்லைன்னா அங்கே கொல்லாம்பட்டி ரவுண்டான அசோசியம் பங்கு இருக்குது, அங்கே பிடிச்சிக்கலாம்.
வெளியில் எங்கேயும் போகிறதில்லையா?
இல்லை, போகிற வண்டிக்கு தான் போயிட்டு இருக்கோம். ரெண்டு பேருமே போகிற வண்டி தான் போயிட்டு இருக்கிறோம். போடுறதுனால கண்டுபிடிச்சிட்டு
யார் அவரு?
அவர் இப்போ முன்னாள் தலைவர், நூல் மில் தலைவர்.
ஓ, அப்படியா?
அவர்லாம் சங்கத்தாளுப்பா.